வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சட்டப்பேரவையில் முதலமைச்சர் நீட் தேர்வு குறித்து பேசினார்ல, அது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருந்தாரு. வாக்குறுதி கொடுத்தோம், ஆனால் இந்தி கூட்டணி ஆட்சி அமையலையில, ஆட்சிக்கு வரலையில, அதனால மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருந்தாரா? எதிர்கட்சிகள் என்ன கேட்டாங்க? சரி, மத்திய அரசாங்கம்னால தான் முடியும் அப்படின்னா எதுக்காக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக வாக்குறுதி கொடுத்தீங்க? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு எதுக்காக சொன்னீங்க? நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்துனீங்களே, திமுகவுடைய இளைஞர் அணி கையெழுத்து இயக்கம்லாம் வந்து நடத்துனுச்சு, அதுக்கான காரணம் என்ன? ஃபுல்லாக அரசியல் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்ப இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? ரொம்ப சோகமான செய்தி. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் யானை இருக்குல்ல, காந்திமதி யானை உடல்நலக்குறைவு காரணமாக இறைவனடி சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. நேற்று உட்கார்ந்த யானை எந்திரிக்கவே இல்லை. யானையை வந்து எழுப்புவதற்காக பல்வேறு முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இருந்தாலும் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. காந்திமதி யானை 40 வருடங்களுக்கு மேலாக நெல்லையப்பர் கோவில் யானையாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள்கிட்ட எல்லாம் பயங்கரமாக கனெக்ட் ஆயிருக்கு அந்த யானை. அந்த யானையுடைய உயிரிழப்பு காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கதறி அழுகக்கூடிய வீடியோலாம் பார்க்க முடியுது. ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குன்றக்குடி கோவில் யானை இருக்குது பார்த்தீங்களா, கோவில் யானை வந்து தீ விபத்தில் வந்து இறந்து போணுச்சு. பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துனுச்சு. இப்போ நெல்லையப்பர் கோவில் யானை உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது டாபிக் 2. அந்த யானைக்கு வயசு 56 அப்படின்னு சொல்கிறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 3, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் தனியார் பள்ளியில் 4 வயது சிறுமி கழிவுநீர் தொட்டியில் வந்து விழுந்து இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்துச்சுல. இப்போ இறந்து போன அந்த சிறுமியுடைய தாயார் என் பிள்ளையுடைய மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இறந்து போன சிறுமியுடைய அம்மா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அந்த என் பொண்ணுடைய வகுப்பாசிரியர் அடித்ததுல தான் என் புள்ள வந்து இறந்து போயிருக்கு. இந்த வகுப்பாசிரியர் அடிக்கடி அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 ஸ்டூடெண்ட்டு, அந்த 2 ஸ்டூடெண்ட்டை வந்து அந்த வகுப்பாசிரியர் வந்து அடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு வகுப்பாசிரியருக்கு பயந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கே ஒரு மாதம் வரலையாம். இன்னொரு ஸ்டூடெண்ட்டு வகுப்பாசிரியருக்கு பயந்து இன்னொரு கிளாஸ் வந்து மாறிட்டாங்க, இன்னொரு செக்ஷன் மாறிட்டாங்க அப்படின்னு அந்த இறந்து போன மாணவியுடைய அம்மா வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதனால என் பிள்ளையையும் அவங்க தான் தாக்கியிருக்காங்க, வகுப்பாசிரியர் தாக்குனதுல தான் என்னுடைய புள்ள வந்து இறந்துருக்கு, ஆனால் கழிவுநீர் தொட்டியில குழந்தை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றது அந்த ஸ்கூலுடைய நாடகம். இதை பத்தி டெஃபினட்டா வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன மாணவியுடைய அம்மா எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன, பொங்கல் ஃபெஸ்டிவல். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் ஃபெஸ்டிவலில் வந்து கலந்துருக்காரு. எங்கும் பொங்கட்டும் இன்ப பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டு சில புகைப்படங்களையும் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, சூப்பர், பொங்கல் ஃபெஸ்டிவலில் முதலமைச்சர் கலந்துருக்காரு, பார்க்க அருமையாக இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலில் காலணி ஷூ போட்டுக்கிட்டு பொங்கல் வந்து வைக்கிறத நாங்கள் வந்து விரும்பலை. அதுக்கு மரியாதை கொடுக்கணும்ல, ஷூவை வந்து கலட்டி வச்சுட்டு பொங்கல் வைக்கிறது தானே கரெக்டாக இருக்கும். அப்படி தான் காலம் காலமாக தமிழர்கள் பொங்கல் வந்து வைக்கிறாங்க. காலணி அணியாமல் அதுக்கு ஒரு மரியாதை பக்தியோட வந்து பொங்கல் வந்து வைக்கணும். முதலமைச்சர் ஷூ வந்து போட்டுட்டு பொங்கல் வச்சதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பொங்கல் தொகுப்பு பஞ்சாயத்து இருக்குல்ல, பொங்கல் தொகுப்புக்கு ஏன் 1000 ரூபாய் கொடுக்கல? நிதி நிலைமையை காரணம் காட்டி வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்குது தமிழ்நாடு கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தேர்தல் வாக்குறுதி, திமுகவுடைய பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அப்ப வாங்கக்கூடிய கடன்லாம் எங்க போகுது அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாரு. புதுச்சேரி கவர்மெண்ட்டை பாருங்க, 750 ரூபா ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்க டெபாசிட் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பொங்கல் தொகுப்புடைய டோட்டல் எஸ்டிமேஷனே 103 ரூபா தான். இதுக்காக வெயிலில் வந்து மக்கள் காத்திருக்கணுமா அப்படின்னு அடுக்கடுக்காக பாஜக சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன ஷேர் பண்றாங்கன்னா, பொங்கல் தொகுப்பாக இலவச வேட்டி சேலை இருக்கு பார்த்தீங்களா, அது கொடுப்பாங்கல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட். அந்த வேட்டியில பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் ஒட்டின வேட்டி வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுது தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாம்ப் ஒட்டின வேட்டி வந்து எதுக்காக வழங்கப்படுது? ஸ்டாம்ப் ஒட்டின வேட்டியை வந்து யார் வந்து கட்டுறதுக்கு முன் வருவாங்க? கொடுக்குறதான் கொடுக்குறீங்க, அந்த ஸ்டாம்பெல்லாம் ஒட்டாம நீட்டாக கொடுக்க வேண்டியதானே, ஏன் தமிழக அரசாங்கத்துடைய ஸ்டாம்பை வந்து ஒட்டி எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் சில பேர் கேள்விகளையும் எழுப்புறாங்க. இதெல்லாம் பெரிய பரபரப்பாக பேசப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.